நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதியில் உள்ள புதுப்பட்டு ஊராட்சியில் 10,000 மக்கள் வசித்து வருகின்றனர். வளர்ந்து வரும் ஊராட்சியாகவும் பேரூராட்சியாக தரம் உயர்த்தும் நிலையில் ஊராட்சியில் குடிநீர் வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி, சாலை வசதி போன்றவை ஏதோ கடைக்கோடி கிராமத்தில் மக்கள் வாழ்வது போன்ற ஒரு நிலைப்பாடு நிலவி வருகிறது. மக்களின் அடிப்படை வசதிகளில் குடிநீர், பொது சுகாதாரம் முக்கிய பங்கு வகிக்கிறது. குடிநீர், சாக்கடை நீர் கலந்து குடிநீராக விநியோகம் செய்து வரும் ஊராட்சி மன்ற தலைவரின் பொறுப்பற்ற செயலை வட்டார வளர்ச்சி அலுவலர், மாவட்ட திட்ட அலுவலர், மாவட்ட ஆட்சியர் என்று உயர் அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சாக்கடை நீரை குடிப்பதால் டெங்கு, மலேரியா, வயிற்றுப்போக்கு போன்ற தொற்று நோய்கள் ஏற்பட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குடிநீர் விநியோகம் செய்யும் கிணறு சுற்றி அசுத்தமாக செடி கொடிகள் வளர்ந்து சுகாதாரமற்ற நிலையில் உள்ளது. மாவட்ட ஆட்சியர் புதுப்பட்டு ஊராட்சியின் அவல நிலைக்கு காரணமான ஊராட்சி மன்ற தலைவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். 24 News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் KS Periyasamy.